மெல்ல விடை கோடு மனமே இந்த நினைவுகள் நினைவுகள் கனமே தாய் மண்ணே செல்கின்றோம் தூரம் தூரம் இங்கு உறவுகள் பிரிவுகள் வருதே சில அழகிய வழிகளும் தருதே போகின்றோம் போகின்றோம் தூரம் தூரம் ஓஹோ விட்டு செல்லும் உறவுகளே ஓஹோ உயிர் தொட்டு செல்லும் உணர்வுகளே போய் வர

தென்றல் கூட கடந்து போகும் இப்பயணத்தில் பொன்னினைவுகள் நெஞ்சாடைக்குமே காடு மாலை செல்ல தூவங்கும் போதும் நெஞ்சில் சொந்தங்களின் நினைவு போதும் கை கூழந்தையை ஆணை துடிக்குமே ஆயிரம் ஆயிரம் என்ன அலைகள் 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 நெஞ்சோடு ஆயினும் ஞாபகம் உயிர் துடிப்பாய் பாய் துடிக்கும் எங்கள் கோடு மனமே இந்த நினைவுகள் நினைவுகள் கனமே தாய் மண்ணே செல்கின்றோம் தூரம் தூரம் இங்கு உறவுகள் பிரிவுகள் வருதே சில அழகிய வழிகளும் தருதே போகின்றோம் போகின்றோம் தூரம் தூரம் இங்கே மகன் என்று தருணம் போல் பொற்பதக்கங்கள் கைகடை நாட்டுக்கென்றே தன்னைக் தன்னை கொடுத்த வீரம் ஆடை மட்டும் வந்து வீடு சேரும் அப்பெருமை போல் இவ்வுலகிலே வேறிருக்குமார் தேசமே என் உயிரின் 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 வரமாகும் போரிலே காயமே என்னுடலின் உடலின் உடலின் தவமாகும் போய் வரவா